சொல்கிறார். புகழ்த்துணை நாயனார் சாப்பாட்டுக்கே வறுமையில் இருந்தவர். அவர் பசி துன்பத்தினால அவர் தனக்கு உணவு இல்லை, சாப்பிட்றதுக்கு உணவு இல்லை. ஆனால் தான் வழிபாடு செய்த அந்த அரிசில்கரை புதூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் தான் அவர் வாழ்ந்தவர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு படிக்காசு கொடுத்த பரமர்னு பேர் அந்த சாமிக்கு. அந்த சாமிக்கு செய்யக்கூடிய தொண்டு ஒரு நாள் தவறாமல் செஞ்சார். உணவு கிடையாது, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, பசி துன்பம், ஆனாலும் பெருமானுக்கு அவர் தொண்டு செஞ்சார். புகழ்த்துணை நாயனார் ஒரு பெருமானுடைய கோயில் அர்ச்சகர். அவர் ஒரு கோயில் பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகர். அதை சேக்கிழார் பெருமான் சொல்றார், தம்கோனை தவத்தாலே தத்துவத்தின் வழிபடும் நாள் பொங்காத ஞாலத்து வற்கடமாய் பசி புரிந்தும் எங்கோமான் தனைவிடுவேன் அல்லேன் என்று, எங்கோமான் தனைவிடுவேல் அல்லேன் என்று ராப்பகலும் கொங்கார்வன் மலர் கொண்டு குளிர் புனல் கொண்டு அர்ச்சித்தார் என்று சொல்லி சொல்றார். தம் கோனை அப்படின்னா தன்னுடைய தலைவனை சிவபெருமானை, தவத்தாலே அப்படின்னா ஆகம முறையின் மூலமாக அர்ச்சனை செய்கிறார். அப்படி செய்கிறவர் பசி, அந்த ஊரே பூரா பசி, எங்கே போனாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஆனாலும் அவர் செய்கிற தொண்டை செஞ்சார், ஒரு நாள் தவறாமல் செஞ்சார். அப்படி செய்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு நாள் தீர்த்த குடத்தை தலை மேலே வச்சுட்டு வர்றார். அப்படி வருகின்ற பொழுது சாமிக்கு நிவேதன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு வர்றார். அப்படி தீர்த்தத்தை சாமி மேலே ஊத்துற பொழுது அந்த பசி துன்பத்தில் அப்படியே மயங்கி விழுந்துடுறார். அப்படியே அயர்ந்து தூங்கிடுறார். பெருமானுடைய திருமேனியில் அந்த குடத்தை போட்டு அப்படியே தூங்கிடுறார். அப்போ தான் பெருமான் கனவுல தோன்றி என்ன சொல்றாரு, இந்த பஞ்சகாலம் நீங்குகின்ற வரைக்கும் உனக்கு ஒரு தினம் ஒரு படிக்காசு நாம் கொடுக்குறோம் என்று சொல்லி தினசரி ஒரு காசு கொடுக்குறார். எப்படி ஞானசம்பந்த பெருமானுக்கு நாவுக்கரசருக்கு திருவீழிமிழலையில் படிக்காசு கொடுத்தார், அது